Plus two தேர்வில் தொன்னூற்று நான்கு புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி. ஏழு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து நூற்று தொன்னூற்று ஆறு பேர் தேர்ச்சியடைந்தனர். பிளஸ் டூ தேர்வு விகிதத்தில் வழக்கம் போல மாணவர்களை முந்திய மாணவிகள். தொன்னூற்று இரண்டு புள்ளி மூன்று ஏழு விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி பெற்ற நிலையில் மாணவிகள் தொன்னூற்று ஆறு புள்ளி நான்கு நான்கு சதவீதம் தேர்ச்சி. தொன்னூற்றி ஏழு புள்ளி நான்கு ஐந்து சதவிகித தேர்ச்சியுடன் மாநிலத்திலேயே முதலிடம் பிடித்த திருப்பூர் மாவட்டம். தொன்னூறு புள்ளி நான்கு ஏழு சதவிகித தேர்ச்சியுடன் மாநிலத்தில் கடைசி இடம் பிடித்த திருவண்ணாமலை. பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதிய ஒரே ஒரு திருநங்கையான நிவேதா தேர்ச்சி. அறுநூற்றுக்கு இருநூற்று எண்பத்து மூன்று மதிப்பெண்கள் பெற்றார். பிளஸ் டூ மாணவர்களுக்கான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வரும் ஒன்பதாம் தேதி வழங்கப்படும். மறுமதிப்பீடு மறுகூட்டலுக்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம். பொறியியல் படிப்புகளுக்கு இன்று முதல் ஜூன் ஆறு வரை இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். ஓசி, பிசி, எம்பிசி, டிஎன்சி பிரிவினருக்கு ஐநூறு ரூபாயும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினருக்கு இருநூற்று ஐம்பது ரூபாயும் பதிவு கட்டணமாக நிர்ணயம். நாகர்கோயில் அருகே லெமூர் கடற்கரையில் குளித்த ஐந்து கல்லூரி மாணவர்கள் உயிரிழப்பு. அலை இழுத்துச் சென்ற நிலையில் கடலில் மூழ்கி மரணம். செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணை வரும் பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைப்பு. வாதத்தை முன்வைக்க அமலாக்கத்துறை அவகாசம் கோரியதால் உச்சநீதிமன்றம் முடிவு. வேலூர் ஆட்சியர் அலுவலகத்திற்குள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் லிப்டில் சிக்கிய ஏழு பேர் அரை மணி நேரத்திற்கு பின் போராடி மீட்பு. மகாராஷ்டிராவின் புனேயில் கிரிக்கெட் விளையாடிய போது அந்தரங்க உறுப்பில் பட்ட பந்து. பதினோரு வயது சிறுவன் துடிதுடித்து உயிரிழந்த பரிதாபம்.
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர இன்று முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். கல்லூரிகளில் உள்ள சேர்க்கை உதவி மையங்களில் நேரடியாக விண்ணப்பங்களை பெறலாம் என்றும் அறிவிப்பு. ஜார்க்கண்டில் அமைச்சரின் தனிச் செயலாளர் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. குவியல் குவியலாக சிக்கிய இருபது கோடி ரூபாய். திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலில் கோலாகலமாக நடைபெற்ற தேர் திருவிழா. கோவிந்தா கோவிந்தா முழக்கத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்த பக்தர்கள். ஐபிஎல் கிரிக்கெட்டில் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லும் வாய்ப்பை பிரகாசப்படுத்துமா ஹைதராபாத்? மும்பை அணியுடன் இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு வான்கடேவில் பலப்பரீட்சை. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இன்று நாளையும் நாளை மறுநாளும் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக நாளை ஏழு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழரசியிடம் கேட்கலாம். தமிழரசி, மழை குறித்த விவரங்கள் என்ன?
காயத்ரி, வானிலை ஆய்வு மையம் அடுத்த ஏழு தினங்களுக்கான முன்னெச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபாடு நில நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஆறாம் தேதி, அதாவது இன்று, ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாளைய தினம் தமிழகத்திலும் ஓரிரு இடத்தில், அதே போல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய எட்டாம் தேதி அதே போல நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் குறிப்பாக சென்னையை எடுத்துக்கொண்டால் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரள-, ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஒன்பது முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காயத்ரி.
சென்னைக்கும் மிதமான மழை என்ற அறிவிப்பு மக்களை சற்றே ஆறுதல் படுத்தும் என எதிர்பார்க்கலாம். நன்றி தமிழரசி. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொன்னூற்று நான்கு புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி விகிதத்தில் இந்த ஆண்டு மாணவர்களை விட மாணவிகளே அதிகம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பேராசிரியர் அன்பழகன் வளாகத்தில் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் வெளியிட்டனர். இதில் மொத்தம் தொன்னூற்று நான்கு புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடு பேர் பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஒட்டுமொத்தமாக ஏழு லட்சத்து அறுபதாயிரத்து அறுநூற்று ஆறு மாணவ மாணவிகள் தேர்வெழுதிய நிலையில் ஏழு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து நூற்று தொன்னூற்று ஆறு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதத்தில் வழக்கம் போல மாணவர்களை விட மாணவிகள் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு விழுக்காடு பேர் அதிகமாக தேர்வு பெற்றுள்ளனர். மாநில அளவில் அதிகபட்சமாக திருப்பூர் மாவட்டத்தில் தொன்னூற்றி ஏழு புள்ளி நான்கு ஐந்து விழுக்காடு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். சிவகங்கை மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் முறையே இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களை பிடித்துள்ளன. குறைந்தபட்சமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொன்னூறு புள்ளி நான்கு ஏழு விழுக்காடு மாணவ மாணவிகளை தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழ்நாட்டில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு அரசு பள்ளிகள் உட்பட இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தெட்டு பள்ளிகள் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்றுள்ளன. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இருபத்தாறாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று சாதித்துள்ளனர். கணிதத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தேழு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுள்ளனர். இயற்பியலில் அறுநூற்று முப்பத்து மூன்று மாணவர்களும் வேதியியலில் நானூற்று எழுபத்தோரு மாணவர்களும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுள்ளனர். தமிழில் முப்பத்தைந்து பேரும் ஆங்கிலத்தில் ஏழு பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளனர்.